அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்கை ஊர் பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் ஒரு D T C P approve plot தான் பார்க்குறோம். மொத்தம் மூணு சென்ட் பூமி, கிழக்கு திசை பார்த்த பிளாட்டு. பக்கத்தில் ஒரு புது வீடு வேலை முடிஞ்சிருக்கு, ஒரு புது வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த பிளாட்டு சன் சிட்டியில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. முப்பத்தி மூணு அடி தார் சாலை, அருமையான பிளாட்டு, போக்குவரத்துக்கு அருமையான இடம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வர இந்த பிளாட்டை வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். இந்த ப்ரைஸில் D T C P approve plot இந்த ஏரியாலே கிடையாது. அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஏழரை லட்சம் தான் கேட்குறாங்க. அருமையான பிளாட்டு, லோன் போட்டுக்கலாம் இந்த பிளாட்டுக்கு. உடனே வீடு கட்டிடலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.